ஒற்றுமை அரசாங்கம் சர்வாதிகார அரசாங்கமாக மாறியுள்ளதாக பெர்சே அமைப்பின் முன்னாள் தலைவர் சாடினார். மலேசியாவை ஆட்சி அமைத்த அரசாங்கங்களுள் ஒற்றுமை அரசாங்கம் முழு சர்வாதிகார அரசாங்கமாக உள்ளது என்று பெர்சே அமைப்பின் முன்னாள் தலைவர் டத்தோ அம்பிகா ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அச்சு இயந்திரம் பதிப்பக சட்டத்தை அரசாங்கம் ரத்து செய்யாமல் சமூக ஊடகங்களுக்காக உரிமம் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதை கூறி அவர் தமது வருத்தத்தை பதிவு செய்தார். அச்சு இயந்திரம் பதிக்க சட்டத்தை நிலைநிறுத்துவதோடு உரிமம் வழங்குதல் சட்டத்தை ஏற்ற நடப்பு ஒற்றுமை அரசாங்கம் செயல்படுவது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமாகும் என்று அவர் சொன்னார். மலேசியர்கள் பார்த்ததிலேயே சர்வாதிகார அரசாங்கமாக நடப்பு ஒற்றுமை அரசாங்கம் விளங்குவதாக வழக்கறிஞருமான அவர் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டத்தின் கீழ் செயலிகளின் சேவை அடிப்படையில் சமூக ஊடகங்களுக்கு உரிமம் வழங்கப்படும் என்று அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.